இது உங்கள் ஜெய்மந்திரா சோசியல் மீடியா. சோசியல் மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவுலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது விசுவாவசு ஆண்டின் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை என்ன பலனை இந்த மாதங்கள் கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். அதற்கு முன் நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். நன்றி. வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். சித்திரை மாதத்தில் நெல், நவதானியங்கள், பாதரசம் விலை ஏறும் மற்றும் மிளகாய் விலை உச்சத்தை தொடும். மலை சரிவு, ஆலங்கட்டி மழை அதிகமாக பொழியும். வைகாசி மாதம் தக்காளி, கொத்தமல்லி, கறிவேப்பிள்ளை, மிளகாய் விலை வீழ்ச்சியடையும். ஒவ்வொரு இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமாகவும் மழை பொழியும். மாதம் கடைசி நாட்களில் காய்கனிகள் விலை சற்று உயர்ந்து குறையும். ஆனி மாதத்தில் கர்நாடகா, கேரளாவில் மழை மற்றும் நிலச்சரிவு ஏற்படும். எரிவாயு பற்றாக்குறை உண்டாகும். குறிப்பாக மகாராஷ்டிராவில் பலத்த மழை உண்டாகும். ஆடி மாதத்தில் அறநிலையத்துறையில் பல திடீர் மாற்றங்கள் ஏற்படும். மலைகளில் வெள்ளப்பெருக்கு உண்டாகும். பூண்டு விலை உச்சத்தை தொடும். ஆவணி மாதத்தில் காய்கனிகளின் விலை ஏறும். மலை பிரதேசங்களில் நிலச்சரிவு ஏற்படும். கனமழை உண்டாகும். குறிப்பாக சென்னையை மழை உலுக்கி எடுக்கும். அதிக கனமழையாக இருக்கும். புரட்டாசி மாதம் தமிழ்நாட்டில் பரவலாக அனைத்து இடங்களில் கனத்த மழையும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடங்களில் வெள்ளத்தால் அதிக பாதிப்புகள் ஏற்படும். ஐப்பசி மாதம் அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். ஏரிகள் உடையும் அபாயம் உண்டாகும். அனைத்து இடங்களிலும் கனத்த மழைகள் இருக்கும். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் உணவுப் பொருட்களின் விலை உச்சத்தை தொடும். தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். முக்கிய குறிப்பாக விடிய விடிய சூறாவளி காற்றுடன் மழை பொழியும். இந்த மாதத்தில் மக்கள் கடுமையான எச்சரிக்கையோடு இருப்பது நன்மையை தரும்.
மார்கழி மாதம். இந்த மாதத்தில் புஷ்ப வியாபாரம் நன்றாக இருக்கும். அதாவது பூ வியாபாரம் நன்றாக இருக்கும். அளவுக்கு அதிகமான கனமழை பொழியும். இந்த மாதத்தில் காய்கறி கனிகளின் விலை வீழ்ச்சியடையும். இந்த விசுவாச ஆண்டின் மார்கழி மாதத்தில் அளவுக்கு அதிகமான பெண் பக்தர்கள் உருவாகி அம்மனுக்கு மாலையிட்டு மிகவும் பக்தி சிரத்தையோடு இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை பெண்களுக்கு இவ்வாண்டு அதிகரிக்கும். தை மாதம். இந்த மாதத்தில் வீட்டு உபயோகப் பொருட்களின் விலை ஏறும். கண்ணாடி பாதரசம் விலை அதிகமாகும். தென் மாவட்டத்தில் கடுமையான புயல் வீசக்கூடும். புயல் வீசும் அபாய நிலை உள்ளதால் மக்கள் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மாசி மாதம் தங்கம், வெள்ளி, பித்தளை உற்பத்தி அதிகரிக்கும். அந்நிய முதலீடு அதிகரிக்கும். இம்மாதத்தில் டெல்லியில் பயங்கர நிலநடுக்கம் உருவாவதற்கு வாய்ப்பு உள்ளது. பங்குனி மாதம் தக்காளி விலை வீழ்ச்சியடையும். காய்கறிகளின் விலை சற்று ஏறி இறங்கும். இம்மாதத்தில் மலைகளில் காட்டாறு வெள்ளம் உருவாகும். மக்களே, இவ்வாண்டு செவ்வாய் கிரகமானது நீசம் பெற்று இவ்வருடம் பிறந்திருக்கிறது. ஆதலால் குழந்தைகளை கவனமாக பாதுகாக்கவும் மற்றும் நீங்கள் வண்டி வாகனங்களிலே செல்லும்போது நின்று நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆண்களுக்கு இது மிகவும் ஆகாத ஆண்டு என்றே சொல்லலாம். இது ஒரு அதிர வைக்கும் ஆண்டாகவே உள்ளது. அதிக கனமழை உள்ளதால் எங்கும் வெளியில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். இப்பதிவினை நீங்களும் கேட்டு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடப்பிறப்பில் அனைவரும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதிபராசக்தி ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.